ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஒரு படத்திற்கு இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் வரை சம்பளமாக வாங்கும் நடிகர்கள் படம் ரிலீஸின் போது ரசிகர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட்டுகளை விற்பதாக கூறிய அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களால் நாட்டை பாதுகாக்க முடியுமா என விமர்சித்துள்ளார். சென்னை மாங்காட்டில் நடைபெற்ற திமுக கூட்டத்தில் பேசிய அவர், கட்சி தொடங்குவதற்காகத்தான் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கியதாகவும் தாங்கள் பதினைந்து ஆண்டுகளாக அதனை செய்து வருவதாகவும் தவெக தலைவர் விஜயை மறைமுகமாக குறிப்பிட்டார்.
ஒரு படத்துக்கு எவ்வளோ வாங்குறாங்க? இரநூறு கோடி, இரநூத்தி ஐம்பது கோடி வாங்குறான். சரி, ஒரு ரசிகர்கள் தான் இருக்கிறான், மேலே பிரியமா தான் இருக்கிறான். முதல்ல இந்த படம் ரிலீஸ் ஆகுதுல என்ன பண்ணலாம்? ஃப்ரீயாக தான் கொடுக்கணும். ஒரு டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய் உண்டா இல்லையா? ஒரு டிக்கெட்டு அவன் ரசிகருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிறான். இவெல்லாம் நாட்டை பாதுகாக்க முடியுமா? ஒரே ஒரு போன வருஷம் மட்டும்தான் இந்த ஒன்றாவது ரெண்டாவது அதிகமாக மார்க் வாங்கினவங்களுக்கு ஒரு மண்டலத்தில் இருந்து வந்து பரிசு கொடுத்தோம். நாங்கள் தொடர்ந்து கொடுத்துருக்கோம். சும்மா ஒரே ஒரு தேர்தல் வரும், அவரு கட்சி ஆரம்பிக்கிறான்னு தெரிஞ்சு போச்சு. அதனால ஒரு மாசம் ஒரு வருஷத்தை கொடுத்துக்கிறாரு. எல்லாம் ஜனங்களுக்கு தெரியும். அதனால தேர்தலுக்கு முன்பு எல்லாம் வருவான், அப்புறம் ஆள் வந்து போயிடுவான்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.